ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்வது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சியில் வாடல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ள தென்னை மரங்களை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாடல் நோயால் பாதிக்கப்பட்ட தென்னை மரங்களுக்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். நியாய விலைக் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்வது தொடர்பாக பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
தேங்காய் எண்ணெய்க்கு வந்து கிட்ட கருத்து இப்போது இருக்கிறது, அது பரிசீலனை உள்ளது. ரேஷன் கடையில் இப்போ தேங்காய் எண்ணெய் கொடுப்பது ப முறையும் இப்போ எப்படி சாத்தியம் என்பதை அதையும் பரிசீலனை உள்ளது. ஏன்னா நம்முடைய தம் தமிழகத்து மக்கள் தென்னை தேங்காய் எண்ணெயில் உணவு சாப்பிடுவ உணவு ஒன்று பழக்கம் இல்லை. நம்முடைய என்னாலும் பாமாயில் க கல்ல கல்லெண்ணெய் இப்படி இந்த மாதிரி இந்த டைப்பு தான் ப சாப்பிடுவாங்க. இது தென்னை இப்போ எந்த விதத்தில் எவ்வளவு செய்யலாம் என்பது அந்த ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது.